ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 10ஆம் பத்து 8ஆம் திருமொழி. இது 6வது பாசுரம். பாசுரம் அப்படி இருக்கு. ஆனாயரும் ஆநிரையும் அங்கு ஒழிய கூனாயதோர் கொற்றவில் ஒன்று கையேந்தி போனார் இருந்தாரையும் பார்த்து புகுந்தீர் ஏனோர்கள் முன் என் கிதியன் கிதியன்னோ. ஆனாயரும் ஆநிரையும் அங்கு ஒழிய கூனாயதோர் கொற்றவில் ஒன்று கையேந்தி போனார் இருந்தாரையும் பார்த்து புகுந்தேன் ஏனோர்கள் முன் என் கிதியன் கிதியன்னோ. ஆனாயரும் ஆநிரையும் அங்கு ஒழிய, வேற ஒன்றும் இல்லை, ஆயர்களையும் ஆநிரை கூட்டங்களே அங்கே விட்டுட்டுன்னு அர்த்தம். ஆனாயரும் ஆநிரையும் அங்கு ஒழிய, இவைகள்லாம் மேய்த்து கொண்டிருப்பவர் தாசாமி அதெல்லாம் அங்கே விட்டுட்டு வந்துட்டார். கூனாயதோர் கொற்றவில் ஒன்று கையேந்தி, பெரிய வில்லாளி மாதிரி கூனாயதோர்னா வளைவாக இருக்கிற ஒரு வில், அது கொற்றவில். அதில் வேறு என்ன சொல்லுது, செல்வ செழிப்பாக, செல்வ செழிப்பை காமிக்கிறதுக்காக அதுக்கு அலங்காரம்லாம் வேறு. அதனால் கொற்றவில், கொற்றவில் ஒன்று கையேந்தி, புரிஞ்சுதா? அதாவது ஆநிரைகளையும் தன்னுடைய சகாக்களையும் எங்கேயோ விட்டுட்டு கையில் ரொம்ப அலங்கரிக்கப்பட்ட ஒரு வில்லை எடுத்துட்டு வந்து இங்கே நிற்கிறேன். ஒன்று வந்து அது கூனாயதோர் கொற்றவில் ஒன்று கையேந்தி கையில் பிடிச்சிண்டு போனார் இருந்தாரையும் பார்த்து புகுதீர். போனார் இருந்தால் போனவர்கள் யார், இந்த பக்கம் யார் போகிறா, இந்த பக்கம் யார் வரா, யார் இருக்கா, இதெல்லாம் பார்த்து யாருக்கும் கண்ணில் யாரோட கண்ணிலையும் படாமல் உள்ள வரணும் போல இருக்குது. அதனால் என்ன பண்ணீர், போனார் இருந்தாரையும் பார்த்து புகுதீர் ஏனோர்கள் முன் இதுவன் இது ஏனோர்கள் முன் என் இதுவன் இதுவென்னோ. ஆனால் கடைசியில் என்னாச்சு, யாரால் நாம் பார்க்கக்கூடாதோ நம்ம யாரால் நீர் பார்க்கப்படக்கூடாதோ அவர்களே பார்த்தார்கள். ஏனோர்கள்னால் பிரதிகூலர்கள், நமக்கு எதிரிகள், நம்ம பற்றி ரொம்ப பேசுகிறவா. அந்த ஏனோர்கள் முன் வந்துட்டீர். இது என் இது என்னோ, அதான் பாசனம். ஒன்றும் கஷ்டம் இல்லை. திடீர்னு ஒரு வீட்டுக்குள்ளே வந்துட்டார், வில்ல கையில் ஏந்திண்டு வெளியில் ரொம்ப நாள் நின்று யார் போகிறா வரா பார்த்து ஒருத்தர் கண்ணிலையும் படாமல் வீட்டுக்குள்ளே போகலான்னு பார்த்தார். ஆனால் உள்ளே புகுந்தபோது யாரால் பார்க்கப்படக்கூடாதோ அதான் ஏனோர்கள், அவன் முன்னாடி அவர்கள் முன்னாடி உள்ளுக்குள்ள நுழைஞ்சுட்டார். இது என்ன அப்படின்னு அதிசயிக்கிறான். அந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் பண்ணுறான். ஒன்றும் கஷ்டம் இல்லை, பதனம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனாயரும் ஆநிரையும் அங்கு ஒழிய கூனாயதோர் கொற்றவில் ஒன்று கையேந்தி போனார் இருந்தாரையும் பார்த்து புகுதீர், ஏனோர்கள் முன் என் இது என் இது என்னோ. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.